இன்றைய பூக்களாட்டு தெட்டிப்பூ, பால்சம், சைனீஸ் வெல்வெட்டு. இதில் வந்து எத்தனை கலர் டேபிள் ரோஸ் நிற்கி பற்றியலா? மயில் மாணிக்கம், சங்கு புஷ்பம் பாருங்க. மெக்சிகோ வெள்ளை கலர் மெக்சிகோ, நீல கலர் மெக்சிகோ விரியல்ல பற்றியலா? வெள்ளை கலரில் பூக்கள். செம்பருத்தியில் சந்தன கலர் செம்பருத்தியில் இது ஒன்று, இங்கே ரெண்டு, மூணு, மூணு பாருங்க. இந்த மொ செம்பருத்தியில் வந்து மொட்டுக்கள் நிறைய நிற்கி இன்னும் விரியல்ல. வாடாமல்லி கலரில் பார்த்தீங்களா? இன்னும் ஒரு கலர் வெள் சிவப்பு கலரில் ஒத்த அடுக்கு. இந்த கலர் பூ வாடாமல்லி பாருங்க. வாசம் இல்லாத முல்லை, ஜினிகா சந்தன கலர் நிறைய பூத்து வாடி நிற்கி பார்த்துடுங்க. துளசி பாருங்க. நித்தம் நித்தம் பூக்கிற நித்திய மல்லி, மஞ்சள் கலர் ஜினிகா, மஞ்சள் கலர் பூ. இங்கே ஒரு மஞ்சள் கலர் பூ புதுசாட்டு வந்திருக்குன்னு சொன்ன பற்றியலா? இது கோழி கொண்டாளாகி வாடாமல்லி, சுகருக்குள்ள பூ, சங்கு புசம், மயில் மாணிக்கம், தெற்றி. இன்றைய பூக்களாட்டு என்னென்ன பூக்கள் எல்லாம் பூத்துருக்குன்னு பார்த்தீங்களா? வணக்கம்.